மதம் என பிரிஞ்சது போதும், மயிர் என புடுங்கினது போதுன்ட்டு செத்து போயிருக்காண்டாங்க பதினாலு பேருக்கு மேல. நான் வந்து முஸ்லீம் பயங்கரவாதிடா, நான் முஸ்லீம்டா, எனக்கு வந்து தனி நாடு வேணும் வாடா அப்படின்ட்டு ராணுவத்திட்ட போய் சண்டை போடுங்க. இவனுக்கு கொஞ்சம் உடம்புல வந்து கொஞ்சோண்டு ஆண்மை ஒட்டி இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு முஸ்லீமு, ஏதாவது ஒரு ஜமாத்து, ஏதாவது ஒரு அந்த ஜமாத் தலைவர், உலமாக்கள் யாரா, முல்லா யாரா, மௌலி யாராவது ஒருத்தர் இந்த குற்றவாளி பண்ணது தப்பு, இந்த முஸ்லீம் இந்த முஸ்லீம் பண்ணது தப்பு அப்படின்னு எவனா ஒருத்தன் சொல்லியிருக்கீங்களா? டெல்லியில குண்டு வெடிப்பு, முஸ்லீமை குறை சொல்லக்கூடாது, அவங்க மதத்தை குறை சொல்லக்கூடாது. சரி, குறை சொல்லலை, ஆனால் பாம்பு வச்சது யாரு? பாகிஸ்தான்காரங்களா? ஏன்டா மற்றதெல்லாம் பண்ணால் மட்டும் ஜாதியிலேருந்து இது வரைக்கும் போறீங்க, பாம்பு வச்சது முஸ்லீம்னு சொன்னால் உங்களுக்கு வலிக்குது. வைக்கிற முறை பாம்பு வைக்கிற முஸ்லீமாக தானே இருக்கீங்க. இதில் ஒரு இது வேற உண்டு, நல்ல முஸ்லீம் கெட்ட முஸ்லீம் அப்படின்ட்டு வேற. நான் பார்த்துருக்கேன் அவங்கள நல்ல முஸ்லீம்ட்டு. சரி, நான் ஒரே கேள்வி கேட்குறேன், அந்த நல்ல முஸ்லீம் எவனாவது ஒருத்தன் இந்த குண்டு வெடிப்பை பத்தி கண்டனம் தெரிவிக்கிறானா? நல்ல முஸ்லீம் தானப்பா, யாராவது ஒருத்தர் கண்டனம் தெரிவிக்கலாம்ல. அதாவது நம்ம இந்த தஸ்லிமா நஸ்ரீன், நம்ம இந்த நூபுர் சர்மா, குரான்ல உள்ள சொல்லதுக்காண்டி அவங்களுக்காண்டி பத்வா அறிவிச்சாங்க, அவங்களை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க இதே முஸ்லீம்கள். அந்த முஸ்லீம்களை எவனாவது ஒருத்தன் பாம்பு வச்சதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண, இல்ல பாம்பு வச்சதை கண்டிச்சு பாம்பு வச்சுன்னு பத்வா, இல்ல மதத்தை விட்டு தள்ளி வச்சேன் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? எதை வச்சு உங்களை நம்ப சொல்றீங்க? கூடவே இருக்கீங்க, கூடவே பழகுறீங்க. இந்த டாக்டர் அவர் நம்பி எத்தனை பேர் போயிருப்பாங்க, எத்தனை பேர் போக நினைச்சிருப்பாங்க. உங்களை எதை நம்ப எதை நம்ப எதை வச்சு நம்ப சொல்றீங்க? சரி, நீங்க நல்லவங்களா வச்சுப்போம்பா ஒரு பேச்சுக்கு. உங்களுக்கு இந்த இவன் அந்த அல்லுமா பாஷா பயங்கரவாதி சாகும்போது இந்த மலையாளிக்கு பிறந்த எச்ச ஒருத்தன் இருக்கான சீமான்ட்டு சைமன் செபஸ்டியான், அவன் வந்து அப்பான்றான். அப்ப எவனா ஒருத்தன் கண்ணன் தெரிஞ்சுக்க அவன் பாம்புச்ச குற்றவாளி, அவன் ஏன்டா அப்பான்னு கூப்பிடுறேன், எவனா ஒரு ஏதாவது ஒரு நல்ல முஸ்லீம் குரல் கொடுத்தீங்களா இன்னைக்கு? இந்த இன்னைக்கு இந்த திருமாவளவன் தேசப்பிரிய தேச பயங்கரவாதி என்னமோ குற்றமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்கான். யாராவது ஒரு முஸ்லீம் அவனை கண்டிக்கிறீங்களா? எப்பா பண்ணது இவங்க தான், இவங்களை கண்டிச்சு ஒரு குரல் கொடுன்னு சொல்ல வேண்டியது தானே. இவ்வளோ அரசு அரசியல்வாதிகளும் பயப்படுறாங்க, ஸ்வச்ச முஸ்லீம் சொன்னா நம்ம ஓட்டு இல்லாம போயிட போகுதுன்ட்டு. முஸ்லீம்களும் பயப்படுறீங்க அவனை வந்து குற்றவாளின்னு சொல்றதுக்கு. அப்ப உங்களை எப்படி நல்லவன்னு சொல்ல முடியும்? இப்ப எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கா, என் தம்பி தப்பு பண்ணான்னு சொல்லுவாங்கப்பா, போலீஸ் ஃபர்ஸ்ட் புடிச்சிட்டு போங்க, அவன் தான் தப்பு பண்ண, அவனை புடிச்சிட்டு போன்னு எங்க அப்பா அம்மாலும் சேர்த்து சொல்லுவாங்க, அவனை கூட்டு கூட்டு போயா உள்ள ரெண்டு நாள் எப்பதான் புத்தி வரும்பாங்க. ஸ்கூல்ல சார் அடிச்சா சொல்லுவாங்க, நல்லா அடிங்க சார், அப்பதான் அவனுக்கு அறிவு வரும் அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு முஸ்லீமு, ஏதாவது ஒரு ஜமாத்து, ஏதாவது ஒரு அந்த ஜமாத் தலைவர், உலமாக்கள் யாரா, முல்லா யாரா, மௌலி யாராவது ஒருத்தர் இந்த குற்றவாளி பண்ணது தப்பு, இந்த முஸ்லீம் இந்த முஸ்லீம் பண்ணது தப்பு அப்படின்னு எவனா ஒருத்தன் சொல்லியிருக்கீங்களா? அப்படி எப்படி உங்களை நம்புறது? நீங்க வந்து நாட்டுக்கு உண்மையா இருப்பீங்க, நாட்டில் உள்ள மக்களுக்கு உண்மையா இருப்பீங்க அப்படின்ட்டு. இதுல இருக்கிற இந்துக்கள் வேற, மதம் வேற பிரிஞ்சது போதும், மயிர் என்ன புடுங்கினது போதுன்ட்டு செத்து போயிருக்காண்டாங்க பதினாலு பேருக்கு மேல. நீ போய் புடுங்க உட்காந்துட்டாங்க போயிட்டு. பாம்பிக்கிறோம் பூரா முஸ்லீமா இருக்கான்னு சொன்னோம்னா இதுக்கு வந்து இடையில வந்து இவங்க இது வந்து சப்பக்கட்டு கட்ட வர்றானுங்க. சரி, ஏதாவது ஒரு முஸ்லீம் கண்டிக்க வேண்டியது தானே. இமாம் அலின்னு ஒரு பயங்கரவாதிய பெங்களூர்ல சுட்டு கொல்றாங்க. இங்க முஸ்லீம் பெண்களை அவனுக்கு முன்னாடி இது பண்ணிட்டு போறாங்க, ஒப்பரிச்சுட்டு போறாங்க. ஆயிரம் ஆயிரம் இஸ்லாமிய பெண்கள் நாங்கள் ஆயிரம் ஆயிரம் இமாமலிகளை பெற்று தருவோம்ட்டு. ஏன்னா வந்து நாட்டு சுதந்திரத்துக்காண்டி போறான்னால. அப்படி இமாமலிகளை பெற்று தர நேரம் பாகிஸ்தான் போய் பெத்து போடுங்க, அங்க போயிட்டு அங்க போய் பெத்து போடுங்க. எவன் கெடுக்கிறான், எவன் தடுக்கிறாங்க உங்களை? இந்தியாவில இமாமலிகளை பெத்து போட்டு இந்தியாவை காலி பண்ணணும் உட்காந்துட்டு. உங்களுக்கு உங்களுக்கு தான் தனி நாடு கொடுத்துட்டாங்கல்ல, எங்களுக்கு முஸ்லீம் தனி நாடு வேணும்ட்டு. மத பயங்கரவாதிகளா அங்க போய் சேருங்கடா, எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்றோம், அங்க போய் சேர்ந்து சொல்லுங்களேன். இந்திய கலாச்சாரத்தை, இந்திய தர்மத்தை, இந்திய பண்பாட்டை பின்பற்றுறவங்க மட்டும் இங்க இருங்க.
இந்த சீனாலாம் சார் அந்த உய்சூர் முஸ்லீம்னு சொல்லிட்டு வச்சு ஓட விடுறானுங்க பாருங்க. அங்கெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் வாய் திறக்க மாட்டானுங்க, அவங்கெல்லாம் போய் பேச மாட்டானுங்க. ஆனா அவனை இந்தியாக்குள்ள உட்காந்து இந்தியாவுக்கு பாடம் எடுப்பானுங்க உட்காந்துட்டு. ஏன்னா எல்லாத்தையும் செத்து போறது நாங்க தான், உங்கள்கிட்ட வந்து வாங்கி கட்டிக்கிறது நாங்க தான். நீங்க கொல்லணும்னு ஆசைப்பட்ட நேரம் ராணுவத்தில் எதிராக போய் சண்டை போட்டு பாருங்களேன். இந்திய ராணுவத்தில் போய் சண்டை போட்டு வாடா, நான் வந்து முஸ்லீம் பயங்கரவாதிடா, நான் முஸ்லீம்டா, எனக்கு வந்து தனி நாடு வேணும் வாடா அப்படின்ட்டு ராணுவத்தில் போய் சண்டை போடுங்க. இவனுக்கு கொஞ்சம் உடம்புல வந்து கொஞ்சோண்டு ஆண்மை ஒட்டி இருந்துச்சுன்னா அப்பாவியில பாம்பு வச்சு கொள்றவங்க வீரமாடா? ஒருத்தன் நம்ம இனத்தை அழிக்கிறான், அப்பாவி மக்களை கொல்றான், அவனை தட்டு கேட்க துப்பு இல்லாத நீங்களும் ஆம்பளைன்னு சொல்லிட்டு வெளியே சுத்தாதீங்க. ஆண்மையில அரசுல நீங்களும் வெளியே சுத்தாதீங்க. தப்பு பண்றவனை தடுக்கவும் துப்பு இல்லை, தப்பு பண்ண தட்டு கேட்கவும் துப்பு இல்லை. நீங்களும் அப்புறம் எப்படி ஆம்பளைங்களா வருவீங்க? அவ்வளவு முக்கியமா உங்களுக்கு அந்த கேவல பிச்சை ஓட்டு அவ்வளவு முக்கியமா உங்களுக்கு? செத்து போற உயிரோட ஓட்டு உங்களுக்கு முக்கியம். இதுல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா போயிட்டு எனக்கு புடுங்கிறதுக்கு ஒரு டைம் பக்கத்துல பாகிஸ்தானுக்கு போங்கடா. அவங்க கூட நேற்று கூட பாம்பு அடிச்சிருக்காங்க, அங்க அடிச்சிருக்காங்க, போய் யாரும் யாரும் போய் கண்டுபிடிச்சிருவாங்க போ. இந்த திருமாவளவன் அந்த மெழுகு எடுத்து போய் கண்டுபிடிச்சு அங்க போங்க. மனசாட்சியே இல்லாம பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்து. உங்களுக்கு இந்தியர் உயிர்களை விட மதம் மாறி வந்த அந்த அரேபிய அடிமைகளுக்கு நீங்க கொடி பிடிப்பீங்கன்னா அதை விட பெரிய கேவலம் இது. ஓட்டுக்காட்டி கடி விட அதை பெரிய கேவலம் எதுவுமே இருக்கு. வேற ஏதாவது தொழில் பண்ணிட்டு போலாம் நீங்கெல்லாம். இல்லை இந்துக்களுக்கு சேர்த்து சொல்றேன் உட்காந்துட்டு. ஆனா அவனை மதத்தை பா மதத்தை பார்க்காது. அவன் மதத்தாண்ட பார்த்து பாம்பு வச்சுட்டு இருக்கான். அவன் வைக்கிற பாம்பு பூரா மதத்தை பார்த்து தான் வச்சுட்டு இருக்கான், மனுஷனை பார்த்து வைக்கல அங்க. அவனை பொறுத்த நானும் ஒண்ணு நீயும் ஒண்ணு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சு நெத்தில திருநெல்வேலி இந்துக்களை அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சு தொலைங்க. நீங்க நல்ல முஸ்லீம் விட்டு போக போறது கிடையாது. நாளைக்கு பாம்பு வச்சு உனக்கு உனக்கு தான் ஃபர்ஸ்ட் வைப்போம் உட்காந்துட்டு. இந்த திருப்புவனத்துல ராமலிங்கத்தை எட்டி கொள்ளலையா? அந்த திருப்புவனம் ராமலிங்கம் அவருடைய கடைக்கு சொல்ல கடைக்கு வந்து முஸ்லீம்களை தான் கூட்டு இது பண்ணியிருக்காரு. நாங்கெல்லாம் மாம மச்சான பழகுறன்ட்டு அவருடைய புது கடை திறப்பு விழாவுக்கு அவங்களாம் கூட்டு இது வச்சிருக்காரு, விருந்து வச்சிருக்காரு. ஆனா அவர் வெட்டி கொண்டு முஸ்லீம்கள் வெட்டி கொண்டாங்க. பன்னெண்டு வயசு பையன் முன்னாடி நைட்டு பத்து மணி பன்னெண்டு மணிக்கு வெட்டி கொள்றாங்க, நெத்தியில திருநீர் பூசம் ஒரே குற்றத்துக்காக. அதனால கொஞ்சமே அறிவோட யோசிங்க. இங்க உள்ள முஸ்லீம் சொல்றது ஒண்ணுதான். ஒண்ணு, பயங்கரவாதத்தை ஆதரிப்பீங்கன்னா நீங்க பேசாம பாகிஸ்தான் போயிருங்க, பயங்கரவாதத்தை ஆதரிக்க முஸ்லீம்கள். இல்ல மனிதர்களை மனிதர்களா பார்ப்போம்னா இங்க இருக்க முஸ்லீம் பயங்கரவாத துணை போற முஸ்லீம்களை கண்டுபிடிச்சு கொடுங்க, காட்டி கொடுங்க, அவங்கள மதத்தை விட்டு தள்ளி வைங்க. அவனை கைது பண்ண போனா இவங்க போய் முன்னாடி நின்னுக்கிறானுங்க, கேரோ பண்ற போலீஸை போயிட்டு அவன் வேலை செய்ய விடாம. குற்றவாளிகளை கைது செய்ய போனா தடுக்கிறது ஒரே இடம் இந்த முஸ்லீம் இனமா தான் இருக்குது. வேற எங்கேயும் யாரும் தடுத்த மாதிரியே கிடையாது. நம்ம நாட்டோட பெரிய சாபக்கேடு இது. உன்னை குத்துனாதான் தெரியும் உனக்கு அந்த வலி, உன்னை பாம்பு வச்சு கொண்டாலும் தெரியும் உனக்கு அந்த வலி. சாவுறது எவனோ ஒருத்தன் செத்துருக்கான்னு போயிட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு. கோயம்புத்தூர்ல செத்தான், டெல்லியில செத்தான், நம்ம சாவலை அப்படின்ற தைரியம் உங்களுக்கு எல்லாம். உன் வீட்டுல பாம்பு வச்சப்பறம் சொல்லு உட்காந்துட்டு. இந்த எச்ச அரசியலை நம்பாதீங்க ஃபர்ஸ்ட். பயங்கரவாதத்தை த- தடுக்க துப்பில்லாத அதாவது ஆனாவனா இதற்கு காரணம் மோடியும் அமித்ஷாவும். என்ன பொறுத்து நீங்க தான்டா ஒரு பயங்கரவாதியை பயங்கரவாதின்னு சொல்ல விடாம தடுக்கிறீங்க பாத்தீங்களா, நீங்க தான் முதல் குற்றவாளிகள். இந்தியர்கள் அடையாளம் காணணும். யாரோட நம்ம சகவாசம் வச்சுட்டு இருக்கோம், யாருக்கு நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், யாரை தலைவரை முன்னிறுத்திட்டு இருக்கோங்கிறத நம்ம யோசிக்கணும், இனிமையா யோசிக்கணும். இல்லை என் வீட்டுல பாம்பு அடிச்ச அப்புறம் யோசிப்பேன், என் வீட்டுல ஒரு உயிர் போன அப்புறம் யோசிப்பேன் அப்படின்னு அது உங்க தலையெழுத்து.